ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இடியாப்பம் புழியிற தட்டுங்க. இந்த தட்டு பாருங்கள், இது ஒவ்வொரு தட்டு செய்யறதுக்கு எவ்வளோ நிமிடம் எடுத்துப்பாங்கன்னு பாருங்கள். அதுக்காகவே நம்ம இதை காசு கொடுத்து வாங்கலாங்க. இட்லி தட்டில் புழியிறதை விட இது போல் தட்டு வாங்கி அதில் புழிஞ்சோம்னா இடியாப்பம் பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இது மொத்தம் பன்னிரெண்டு தட்டு இருக்குதுங்க. பன்னிரெண்டு தட்டு வந்து இதனுடைய விலைன்னு பார்த்தோம்னா வெறும் முந்நூறுரூபா தான். நான் சில்வரில் வாங்கினேன். ரெண்டு தட்டு நூற்றி ஐம்பது ரூபா கொடுத்து வாங்கினேங்க. இது பன்னிரெண்டு தட்டு வருது முந்நூறுரூபாய்க்கு. கண்டிப்பாக வாங்கலாங்க. அவங்களுடைய வாழ்வாதாரத்தை பெருக்குவதற்காக கண்டிப்பாக நம்ம இதை காசு கொடுத்து வாங்கலாங்க. நீங்களும் வாங்கி பயன்படுங்க. உங்கள் குழந்தைங்களுக்கு இதில் இடியாப்பம் செய்து கொடுங்க. உடம்புக்கு நல்லதும் கூட, ஆரோக்கியமானதும் கூட. இது வாணியம்பாடி சந்தையில் எளிமையாக கிடைக்குதுங்க. வாங்கி நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.